வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று அமெரிக்காவின் கண்ணுக்கு தெரியாத போர் விமானம் B-2 Spirit Stealth Bomber பற்றி பார்க்க போகிறோம். சுமார் $2 பில்லியன் மதிப்பு, ஒரு கால்பந்து மைதானம் போன்ற அகலம். ஆனால் எதிரிகளின் ரேடாருக்கு இது ஒரு சிறிய பறவையைப் போலத்தான் தெரியும். இது அமெரிக்காவின் ஆகாய அதிரடி B-2 Spirit Stealth Bomber. உலகிலேயே மிகவும் விலையுயர்ந்த மற்றும் மர்மமான இந்த விமானம் ஏன் இவ்வளவு ஸ்பெஷல்? இதை ஏன் பறக்கும் சிறகு என்று அழைக்கிறார்கள்? வாருங்கள், இன்றைய வீடியோவில் இந்த தொழில்நுட்ப அதிசயத்தின் முழு வரலாற்றையும் அக்குவேறு ஆணிவேராக பார்ப்போம். இந்த கதை தொடங்குவது பனிப்போர், கோல்ட் வார் காலத்தில். சோவியத் யூனியனின் அணு ஆயுத பாதுகாப்பு அரண்களை துளைத்துக் கொண்டு உள்ளே செல்ல அமெரிக்காவிற்கு ஒரு ரகசிய ஆயுதம் தேவைப்பட்டது. 1940களிலேயே Jack Northrop என்பவர் வால் இல்லாத வெறும் சிறகுகள் மட்டுமே கொண்ட ஒரு விமானத்தை கனவு கண்டார். அந்த கனவு 1988இல் நிஜமானது. நார்த்ரோப் கிரம்மன் நிறுவனம் இதை தயாரித்த போது உலகமே ஆச்சரியத்தில் உறைந்தது. இது விமானமா அல்லது ஏதேனும் வேற்று கிரக வாகனமா என்று பலரும் வியந்தனர். இதன் மீது பூசப்பட்டுள்ள RAM, Radar absorbent material என்ற சிறப்பு பூச்சு ரேடார் கதிர்களை அப்படியே உறிஞ்சிக் கொள்ளும். இதன் என்ஜின்கள் கூட உட்புறமாக மறைக்கப்பட்டுள்ளதால் இதிலிருந்து வெளிவரும் வெப்பத்தை எதிரி நாட்டு ஏவுகணைகளால் கண்டறிய முடியாது. இந்த ராட்சத விமானத்தை இயக்க வெறும் 2 பைலட்கள் போதுமென்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இதில் 4 ஜெனரல் எலக்ட்ரிக் என்ஜின்கள் உள்ளன. இது ஒலியின் வேகத்திற்கு இணையாக பறக்கக்கூடியது. மிக முக்கியமாக, ஒருமுறை எரிபொருள் நிரப்பினால் சுமார் 11,000 கிலோமீட்டர் தூரம் வரை இதால் நிற்காமல் பறக்க முடியும். அதாவது அமெரிக்காவிலிருந்து கிளம்பி ஆசியாவின் எந்த பகுதிக்கும் சென்று தாக்குதல் நடத்திவிட்டு திரும்ப முடியும். 1999 கொசோவோ போரில் இதன் ஆதிக்கம் தொடங்கியது. அதன் பிறகு 2001இல் ஆப்கானிஸ்தான் போரின் போது மிசௌரி மாகாணத்திலிருந்து கிளம்பி தொடர்ந்து 44 மணி நேரம் பறந்து தாக்குதல் நடத்தி உலக சாதனை படைத்தது B-2. அணு ஆயுதங்கள் முதல் நவீன JDAM குண்டுகள் வரை எதை வேண்டுமானாலும் சுமந்து செல்லும் வல்லமை இதற்கு உண்டு. எதிரி நாட்டு வான் பாதுகாப்பு அமைப்புகள், ஏர் டிஃபென்ஸ் செயல்படுவதற்கு முன்பே அவர்களின் இலக்குகளை தரைமட்டமாக்கிவிட்டு அமைதியாக திரும்பிவிடும் இந்த நிழல் போர்வீரன். ஆனால் இவ்வளவு வசதிகள் கொண்ட இந்த விமானத்தை பராமரிப்பது அத்தனை எளிதல்ல. ஒருமுறை இது பறந்து வந்தால் அதன் ஸ்டெல்த் பூச்சை சரி செய்ய பல மணி நேரமாகும். இதற்காகவே பிரத்யேகமான குளிர்சாதன வசதி கொண்ட கூடாரங்கள் தேவை.
இதன் அதிகப்படியான விலை மற்றும் பராமரிப்புச் செலவு காரணமாகவே அமெரிக்கா திட்டமிட்ட 132 விமானங்களுக்கு பதில் வெறும் 21 விமானங்களை மட்டுமே தயாரித்தது. தற்போது 19 விமானங்கள் பயன்பாட்டில் உள்ளன. இன்று B-2வை விட நவீனமான B-21 Raider போன்ற விமானங்கள் வந்தாலும் B-2 Spirit உருவாக்கிய அந்த பறக்கும் சிறகு புரட்சி என்றும் வரலாற்றில் அழியாது. போர்க்களத்தில் ஒரு மௌனமான சூறாவளியாக இது இன்றும் திகழ்கிறது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதேபோல் வேறெந்த போர் விமானத்தை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்பதை தவறாமல் கமெண்ட் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.